இன்றைய Seithigalai Urakka Solvom.
வரவேற்கின்றோம். ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியினுடைய பார்வையாளர் அண்ணன் சுதர்சன் அவர்களே, மண்டபம் பேரூர் கழக அண்ணன் விஜய கதிரவன் அவர்களே, ராமேஸ்வரம் நகர்மன்ற தலைவர் நகர்கழக செயலாளர் அண்ணன் நாசர்கான் அவர்களே, கீழக்கரை நகர்மன்ற கீழக்கரை நகர்கழக செயலாளர் மாமா பசீர் அகமது அவர்களே, மண்டபம் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் கே ஜே பிரவீன் அவர்களே, திருப்புலானி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் உதயகுமார் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் பகத்சிங் தான் பொறுப்பாளராக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்த ஊராக தொடர் வெற்றி நாயகன் என்ற பட்டம் சூட்டப்பட்டது. அண்ணன் அவர்கள் அடிக்கு ஒரு முறை என்ன சொல்வார்கள் என்றால், ஒரு வெற்றி என்பது கிடைப்பது எளிது, அதை தக்க வைப்பது என்பது மிகவும் கடினம் என்று
கழகத் தலைவர் ஆணையிட்டது போல வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்ற தாரக மந்திரத்தை உரித்தாக்கும் வகையில் அஹ், வர்ற ஜூலை ஒன்றாம் தேதி நம்ம கழகத் தலைவர் வந்து.
வரவேற்புரையாற்றி எங்களுக்கு பின்னால் உங்களிடத்திலே பயிற்சி வகுப்பு நடத்துவதற்காக ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதியின் சார்பில் தலைமை கழகத்தில் கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்களை உங்களுக்கு அளிப்பதற்காக வந்திருக்கக்கூடிய எனது பாசத்துக்குரிய தம்பி அக்பர் அவர்களே.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
திருப்புலானி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் உதயகுமார் அவர்களே, தகவல் தொழில்நுட்ப மாவட்ட அமைப்பாளர் அண்ணன் பகத்சிங்.
மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.